நேற்று மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. கேபினட் அமைச்சர்கள் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விட்டது. எப்படின்னா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதி வாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் துறையின் அமைச்சர் வந்து அஸ்வினி அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டார். இந்த இந்த 10 ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகின்றது பொதுவான ஒரு விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்டது 2011ஆம் ஆண்டு வந்து கடைசியாக நடத்தப்பட்டது. நீண்ட நெடுங்காலமாக வந்து அந்த சென்சஸ் வந்து எடுக்கப்படவில்லை. ஆக்சுவலாக இந்த குறிப்பிட்ட காலத்தில் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா வந்து 1930க்கு அப்புறம் வந்து இது வரைக்கும் இது வந்து பெருசாக எடுக்கப்படலை. அந்த திட்டத்தை அந்த அளவோடு வச்சு தான் வந்து இடஒதுக்கீடு எல்லாமே வந்து இது வரைக்கும் கடந்தது. 1930 பிரிட்டிஷ் காலத்திற்கு அப்புறம் வந்து பெரும்பாலும் நடந்ததில்லை. இந்நிலையில் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் வந்து இப்போ இல்லை, 2010க்கு முன்னாடி இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது எதிர்கட்சிகள். அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் வந்து அது கடுமையாக எதிர்த்தது. எனிலும் வந்து நெருக்கடி காரணமாக இருந்தது. 2010 நாடாளுமன்றத்தில் மன்மோகன் சிங் என்ன சொல்றாருன்னா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். பட் அப்பொழுது ராகுல் காந்தி இருந்தார். ஆனால் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கப்படும் போது அவர் என்ன இருந்தார், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று அரசுக்கு நெருக்கடி தருவதாக இருந்தால் எல்லா எதிர்கட்சியும் அதே கோரிக்கையை வைத்திருந்தார். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா 2023 வந்து பீகாரில் இருக்கக்கூடிய அரசு வந்து தன்னுடைய மாநில அந்தஸ்தை வச்சு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திட்டு இருந்தது. அதன் பின்னர் வந்து தெலுங்கானா அரசாங்கம் இருக்குது, அதன் பின்னர் கர்நாடகா அரசாங்கம் இருக்குது. இன்னும் இதில் கூட சில சில இடர்பாடுகள் என்னன்னா வந்து சில அரசுகள் வந்து நேர்மையான எடுத்திருந்தால் சில அரசுகள் அரசியல் காரணத்துக்காக வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுத்திருந்தது. இது எல்லாமே வந்து சரி செய்யப்படுமா? ஏன்னா சில அரசியல் காரணத்துக்காக எடுக்கப்பட்டிருந்தால் அதில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கலாம். அப்படின்ற போது இதெல்லாம் சரி செய்யும் மாதிரி இந்த மத்திய அரசின் இந்த செய்தி வெளியே வந்திருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு கோணத்துல நம்ம ரெண்டு மூணு கோணத்துல நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல காங்கிரசுக்கு இருந்த ஒரு பிரிவினைவாத அரசியல் ஆயுதம் இன்னைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது அவர்களுடைய கையிலிருந்து. ஏன்னா இந்த ஜாதி கணக்கெடுப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இன்னைக்கு பல இடர்பாடுகளை, அதுவும் பல பிரிவினைகளை தொடர்ந்து செய்து வந்தார்கள். அவர்களிடம் இருந்த அந்த ஒரு ஆயுதம் என்பது பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஜாதிய பிரிவினை அதை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வச்சுக்கொண்டே அரசியல் செய்வதற்கான ஒரு லாங் ஸ்கோப் இருந்தது. இன்னைக்கு அது இது மூலமாக இது குறைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இனி நாட்டில் வந்து ஜாதி அரசியல் அப்படிங்கிறது இனி அதிக அளவில் தலை தூக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அந்தந்த ஜாதிக்குரியது அந்தந்த ஜாதிகளுடைய எண்ணிக்கை எல்லாம் இந்த வெளியில தெரிய வரும் பொழுது அதனுடைய டாமினேஷனை பொறுத்து இன்னைக்கு வந்து பல அரசியல்கள் அதை வைத்து நடக்கலாம், அதை போன்ற தலைவர்கள் வரலாம். இந்த மாதிரி நிறைய சிக்கல்களும் அதில் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஜாதி அரசியல் தலைதூக்கி இதில் பிரச்சனைகள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு தேசியத்தையும் இந்துத்துவத்தையும் நிலைநிறுத்தக்கூடிய அந்த சமூக பணி செய்வதற்கு என்ன ஏற்பாடு இன்னைக்கு மத்திய அரசு யோசித்து வைத்திருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் நம்ம இந்த இடத்துல எழுகிறது. இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டைம் அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் அந்நிய மத ஆக்கிரமிப்புகள், இந்த அந்நிய நாட்டினுடைய ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மத மாற்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளார இப்போ நிறைய பிரிவினைவாத சக்திகள் பிரச்சனைகள்லாம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இன்னைக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து செய்யக்கூடிய பிரிவினை அரசியல் ஓரளவுக்கு இன்னைக்கு குறையும் இந்த கணக்கெடுப்பு நடப்பது மூலமாக. அப்ப என்னன்னா உள்நாட்டு பிரச்சனைகள் ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் இதன் மூலமாக நடக்கும். அரசியல் ரீதியாக பார்த்தோம்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தலுக்கு அது உதவும். ஆனா இது லாங் டேர்ம்ல இது என்ன மாதிரியான விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ இதுக்கு இந்த விஷயம் வெளியில வந்த உடனே, அனௌன்ஸ்மெண்ட் வெளியில வந்தோடனே திமுக வந்து இது எங்களுடைய வெற்றி அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி திமுகவிற்கு என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜாதி பெயரை எடுக்கணும், பள்ளிக்கூடங்கள்ல ஜாதி பெயர் இருந்தால் அந்த ஜாதி பெயரை எல்லாம் நீக்கணும், தெருவுல வந்து ஜாதி பெயரோடு இருக்கக்கூடிய ஜாதி பெயர்கள் எல்லாம் நீக்கணும். ஏன் வ.உ. சிதம்பரனார் கையெழுத்தையே நீங்க வந்து அவர் பின்னாடி போட்ட அந்த கையெழுத்தையே நீங்க நீக்கினீங்க.
போட்ட கையெழுத்தே அவங்க
அதே போல இவர் போட்ட தமிழ் தாத்தா உவேசா அவர் போட்ட கையெழுத்தையும் நீங்கள் வந்து எடுத்தீங்க.
சாமிநாதன் அதுல இருக்க கையெழுத்தே மாற்றம் செய்தார்கள்.
அதுல இருக்கக்கூடிய கையெழுத்தையே மாற்றம் செஞ்சீங்க. ஒருத்தர் எழுதி போட்ட கையெழுத்தையவே நீங்க மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க போனீங்க. அப்படியெல்லாம் நீங்க போய்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு பாப்புலேஷன் வந்து அந்த ரெஜிஸ்டர் பண்ணும் பொழுது, என்ரோல் பண்ணும் பொழுது அவர்கள் பக்கத்துல நீங்க ஜாதியோடு என்ரோல் பண்றதுக்கு அதுதான் சரி அப்படின்னு சொல்லி எப்படி வரீங்க? அது பண்ணக்கூடாது அப்படின்னு பொழுது நீங்க கடுமையாக எதிர்த்தது ஏன்? அப்ப இவர்களுடைய ஜாதி பற்றி எந்த அளவுக்கு ஆழமானது, அந்த ஜாதி வந்து எதற்காக இவங்க அந்த ஜாதியை இவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள் ஆயுதமாக? இப்ப ஜாதி அரசியல் செய்வதற்காக மட்டுமே ஜாதியை பற்றி திங்க் பண்ணக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு கட்சி அல்ல திமுக. இந்த நல்லா நம்ம இந்த இடத்துல திமுகவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட் வாயிலாக.
அதனால என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து இன்னைக்கு திமுகவினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. அதே நேரத்தில் காங்கிரஸ் யார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து இந்த இது மூலமாக காமிச்சிருக்கு. நான் முன்னமே சொன்ன மாதிரி இது வந்து என்ன மாதிரியான விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்த போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னொரு கேள்வியும் நமக்கு மத்திய அரசு செய்யுமா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. இன்னைக்கு பல ஜாதிகளிலிருந்து இருக்கக்கூடியவர்கள், ஹிந்துவாக இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களாகவோ துலுக்கர்களாகவோ மதம் மாறி சென்றிருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து மதம் மாறி சென்றவர்களை சரியான வகையில் அந்த மதத்தையும் குறிப்பிட்டு என்ரோல் பண்ணுமா? அப்படி இதில் என்ரோல் பண்றவங்க தவறாக என்ரோல் பண்ணியாச்சுன்னா, அதாவது பொய்யாக சொல்லியாச்சுன்னா, நான் வந்து கிறிஸ்தவனாக மாறிய பிறகும் நான் இந்து என்று சொல்லி இந்த ஜாதி கொடுக்கக்கூடிய சலுகைகளை அனுபவித்து கொண்டிருப்பது, அதை வந்து நான் தவறாக குறிப்பிட்டால் அந்த ஆளுக்கு தண்டனை வழங்கப்படுமா? கடுமையான தண்டனை வழங்கப்படுமா? இது சரியாக இது கணக்கெடுக்கப்பட்டு இதற்கு தண்டனை வழங்கப்படுவதற்கு ஏதாவது ஒரு நடைமுறை ஏதாவது வைத்திருக்கிறார்களா மத்திய அரசு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இவை எல்லாத்தையும், அதாவது இப்போ நம்ம நாட்டினுடைய ஜாதிகள் பல இருக்கிறது வந்து நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஜாதிய கட்டமைப்பு அப்படிங்கிறது தேவை என்பதையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த ஜாதிய கட்டமைப்பு தான் நம்ம நாட்டுக்கு ஒரு அடித்தளமாக இருந்து நம்ம நாட்டை பாதுகாத்ததும் கூட அந்த ஜாதிய கட்டமைப்பு அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் நம்ம சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதிய கட்டமைப்பில் ஒரு ஒருத்தருக்கும் அந்த அதற்கு பின்னாடி உள்ள இந்த பண்பாடு, அவர்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் இருக்கக்கூடிய பெருமிதங்கள், அந்த கலாச்சாரங்கள், அது அனைத்தும் வந்து இதன் மூலமாக இது மீட்டெடுத்து இதோடு இந்த மண்ணின் மாண்போடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் உருவாகி வந்து அதை சரியான முறையில் வழி நடத்தினா இந்த பாப்புலேஷன், இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜாதிய ரீதியான பாப்புலேஷன் அப்படி என்பது வெற்றி பெறும். இல்லைன்னா அதுவே இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு சீரழிவு ஏற்படுத்துவதற்கும் ஒரு இதுவாக மாறலாம். ஆனால் இதை குறித்து மத்திய அரசு இன்னும் என்னென்ன விரிவாக யோசித்திருக்கிறது என்பதை பற்றி செய்திகளில் என்ன செய்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.